Bharatiya Janata கட்சி தொண்டர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. தென் சென்னை தொகுதி, நான் வசிக்கக்கூடிய, நான் பணியாற்றி கொண்டிருந்த தொகுதியின் வேட்பாளராக எங்களுடைய பாசமிகு அக்கா டாக்டர் TamilisaiSoundararajan அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆளுநராக இருப்பதற்கு முன்பு மாநில தலைவராக ஆறு ஆண்டு காலம் மிக சிறப்பாக பணியாற்றியவர். என்னை போன்ற ஒரு இளைஞருக்கு வெளியே முகம் தெரிவதற்கான வாய்ப்புகளை கொடுத்து வரும் தமிழிசை அக்கா தான். முதன் முதல்ல நான் மாநில இளைஞரணி துணைத் தலைவராகவும் ஊடக விவாதங்கள்ல கலந்து கொள்வதற்கு அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனாகவும் அக்காவால வாய்ப்பு வழங்கப்பட்டு நான் வந்து பணியாற்றினேன். அவர்கள் கொடுத்த அந்த வாய்ப்புனால் தான் இன்னைக்கு நான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன். அதனால எங்களுடைய அக்காவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த இருபத்தி எட்டு நாட்கள் தென்சென்னை தொகுதியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்கள் அனைவரும் அவர்களுக்காக தீவிர பணியாற்றி மோடி அவர்கள் கேட்ட நானூறு எம்பின்ற எண்ணிக்கையை கொடுப்பதற்கு தீவிரமா உழைப்போம். தென்சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு முக்கியமான ஒரு தொகுதி. ஏன்னா டி டி கே கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் தொடங்கி நாஞ்சில் மனோகரன், திமுக நிறுவனர் திரு அண்ணாதுரை அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி திரு வெங்கட்ராமன் அவர்கள், முரசொலி மாறன், வைஜெயந்தி மாலா போன்ற மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இங்கிருந்து எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு விஐபி கான்ஸ்டியூன்சி அப்படின்னு சொல்றாங்க. விஐபி தொகுதி அப்படின்னா என்னன்னா, சென்னையின், அது தமிழகத்தின் இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி. தமிழகத்துல முக்கியமான மையப்புள்ளியில நம்மளுடைய தலைநகரத்துல மிகப்பெரிய பணக்காரர்களும் கீழே இருக்கக்கூடிய ஏழைகளும் வாழக்கூடிய இந்தியா மாதிரியே ஒரு யுனைடெட் டைவர்சிட்டி கொண்ட பல தரப்பு மக்கள் வாழக்கூடிய ஒரு அற்புதமான தொகுதி தென் சென்னை தொகுதி. இந்த தென் சென்னை தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஐம்பத்தி ஐந்து சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் சீட் இருக்கு. ஏழு கிராம பஞ்சாயத்து இருக்கு. குறிப்பா மேடவாக்கம், நன்மங்கலம், சித்தாலப்பாக்கம், ஒட்டியம்பாக்கம், பெரும்பாக்கம் போன்ற ஏழு கிராம பஞ்சாயத்துகள் கூட இந்த தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கு. மொத்த தெருக்கள்னு பார்த்தீங்கன்னா தென் சென்னை தொகுதியில பத்தாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு தெருக்கள் இருக்கு. வாக்காளர்கள்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்து வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த தொகுதியில கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக குறிப்பாக கொரோனா காலகட்டத்திலிருந்து பல்வேறு நலப்பணிகளை மக்கள் கிட்ட செஞ்சுட்டு வந்திருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த தொகுதியில நிறைய வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்றது பார்த்திருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். அந்த வேலை அனைத்தும் கட்சிக்காக செய்யப்பட்ட வேலை. வேட்பாளராக வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் நம்முடைய கட்சிக்கு தெரியும் யாருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும், எந்த நேரத்தில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று. அதை ரொம்ப தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சாமானிய தொண்டன் நான். எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, டாக்டருக்காக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்ற எந்த பாகுபாடும் இல்லாம எனக்கு சீட்டு கிடைச்சிருந்தா ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் வேலை செய்திருப்போனோ அதை விட அதிகமாக என்னுடைய அக்காவிற்கு இந்த தொகுதியில் நாளை முதல் நான் களப்பணி ஆற்றுவேன்.
இதுவரை எனக்கு கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக ஆதரவளித்த அனைத்து பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இந்த தொகுதியில் வாய்ப்பு வேண்டும் என்று வெளிப்படையாக நான் பலமுறை பேசியிருக்கிறேன். என்னுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அதை நோக்கி இருந்தது என்பதும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த முறை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்கும். என்னுடைய கட்சிக்கு தெரியும் என்னை எப்படி கொண்டு போக வேண்டும், எங்கே வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று. அதனால் தொண்டர்கள் அனைவரும் நாளை முதல் தென் சென்னையில் தீவிர களப்பணி ஆற்றுவோம். தென் சென்னை தொகுதியில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களும் நல்லோர்களும் புரிய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.